G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் 2024 திருமணமான சினிமா பிரபலங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்க. இதில் ஆக சிறந்த என்டர்டைன்மெண்ட் இருக்கும், இதில் பயங்கரமான ஃபன் ஃபேக்டர் இருக்கும். அப்படிலாம் எந்த பொய்யும் நான் சொல்ல விரும்பல. ஏதோ எங்களால் முடிஞ்ச எடிட்டிங் திறமைகளை கொஞ்சம் இறக்கி கொஞ்சம் கொஞ்சம் ஃபன்னாக அந்த வீடியோ கொடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு விஷயமும், இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்போது என்னோட ரியாக்ஷன்ஸ் என்னவா இருந்தது அப்படிங்கிறதான் வந்து பர்சனலாக சொல்ல போகிறேன். அதில் வந்து யார் யாருக்கெல்லாம் என்னோட எமோஷனலும் ரியாக்ஷனும் வந்து கனெக்ட் ஆகுதோ வந்து கண்டிப்பாக கருத்தில் சொல்லிட்டு போங்க. அதுக்காகவே இந்த வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவோட இன்ட்ரோவை பார்த்துட்டு தம்ப்நெயில் பார்த்துட்டு உங்களோட மைண்ட் வாய்ஸ் நான் என்னன்னு கேட்ச் பண்ணிட்டேன். நம்ம இருக்கிற நிலமையில இதெல்லாம் தேவையாட அப்புறமா ஒழுங்காக போயிட்டு சூவை மூடிட்டு வேலையை பாடுறா அப்படின்னு நீங்கள் திட்டுறதெல்லாம் எனக்கு இங்கே கேட்குது. நிறைய பேர் வந்து கமெண்ட்லையும் டைப் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. சரி ஓகே, என்ன பண்ணுறது, இந்த 2024 ஒன் லைனில் சொல்லணும் அப்படின்னா, ரெண்டு லைனில் சொல்லணும் அப்படின்னா, சுற்றி பாரு சுற்றி 100 அப்படின்னு தான் போயிட்டு இருக்குது. சரி ஓகே, நம்ம தான் அதிகமாக அடி வாங்கினுக்கிறோம், வேற யாரெல்லாம் வந்து அடி வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு பக்கம் இந்த வருஷம் அதிகமாக சினிமா பிரபலங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வரிசையாக டைவோர்ஸ் ஆச்சு. எந்த ஒரு நல்ல விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி கொஞ்சம் துக்க விஷயத்தெல்லாம் பேசிட்டு போயிடணும்ல, அதனால அந்த டிவோர்ஸை பத்தி லைட்டா பேசி விட்டுட்டு போயிடும். அதுக்கு ஒரு தனி வீடியோ பண்ணி இவங்க வாங்கின ஒரு 5 டிவோர்ஸுக்கு உட்காந்து ஒரு ஒரு கண்டென்ட் 2 2 நிமிஷம் பண்ணி அதை ஒரு 10 நிமிஷம்லாம் நம்மளால பண்ண முடியாது. போற போக்கில் அப்படியே அடிச்சு விட்டு போயிடும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் டிவோர்ஸ் அஃபீஷியல் டிவோர்ஸ்ல நம்பர் 1ல நம்ம தனுஷ் அண்ணா தான் இருக்காரு. அது என்னடா நம்பர் 1ல அவருக்கு தான் எப்பயோ டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, அவங்க இவ்வளவு இயர்ஸா வந்து செப்பரேஷன்ல தான் இருந்தாங்க, ரெண்டு பேர் பிரிஞ்சு தான் வாழ்ந்தாங்க. இந்த வருஷம் தான் அவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைச்சிருக்கு. அதாவது கோர்ட்டே ஓகே நீங்க ரெண்டு பேர் தனியா போய் வாழுங்கப்பா அப்படின்னு சொல்லி இந்த நாட்டாம படத்துல வந்து நம்ம கவுண்டமணி தட்டை ரெண்டா உடச்சு இந்தா வச்சுக்க, இது உனக்கு இது எனக்கும் பிரிச்சுக்குவார் தெரியுமா, அது மாதிரி கோர்ட்டே ரெண்டா பிரிச்சு இதை நீ வச்சுக்க இதை நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதை பாக்குறப்போ ஓ இதுதான் டைவர்ஸா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. சரி ஓகே, இதுதான் வந்து ஆக்சுவல் டிவோர்ஸ். இது இல்லாம மீதி ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜிவி பிரகாஷ் சைந்தவி, அவங்க ரெண்டு பேரும் இன்ன வரையும் செப்பரேஷன்ல தான் இருக்காங்க. லாஸ்டா ஒரு கான்செர்ட் எல்லாம் போய் ஒன்னா பாடினாங்க. அவர் பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் டாக் பேக்ல வந்து டீம்ல சொல்லிட்டு இருக்காரு, ஏ அடுத்து வந்து சைந்தவிக்கு அப்புறம் நான் தான் கோரஸ் போட போறேன், மியூசிக் கரெக்டா போடுங்கன்னு அவர் சொல்ல வராரு. அதை ஒரு ஆங்கிள் இருந்து ஒரு ஆன்டி ஒன்று ஜூம் பண்ணி எடுத்து உடனே என்ன போடுது, ஜிவி பிரகாஷ். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சைந்தவி பாடிட்டு இருக்கும்போது ஜிவி பிரகாஷ் கண்ணில் தண்ணீர் வருதான், அது அந்த ஆண்டி பார்த்ததுன்னு சொல்லி ஒரு பக்கம் ஸ்டேட்டஸ்லாம் போட்டாங்க.
தாத்தா நான் பார்த்தேன்.
சரி என்ன பண்றது, இருந்தாலும் ஜிவி பிரகாஷ் வந்து அவரோட மனநிலையில கொஞ்சம் ஜாலி ஆயிட்டாப்புல. இன்னொரு பக்கம் சைந்தவியும் அதை கடந்து போறது தயாராயிட்டாங்க. ஸோ அவங்க ஒரு பக்கம் செப்பரேஷன்ல இருக்காங்க. அடுத்ததுக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா ஆர்த்தி அண்ட் ஜெயம் ரவி. நிறைய பேருக்கு ஷாக்கான ஒரு விஷயம், ஜெயம் ரவிக்கு இப்படி ஒரு பர்சனல் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறதே அப்பதான் வந்து நிறைய பேருக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி டிவோர்ஸ் ஆனப்பெல்லாம் வந்து எங்க மாதிரி சேனலுக்கெல்லாம் பயங்கர கண்டென்ட், கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் அதை வச்சே கண்டென்ட் போட்டோம் நாங்கள் எல்லாருமே. நாங்களா பரவாயில்ல, அதாவது எப்படி சொல்றது, இனிமேல் வேற ஒரு சேனலுக்கு போனா சினிமா கண்டென்ட்லாம் பண்ணணும், அவங்களெல்லாம் இன்டர்வியூ எடுக்கணுன்ற பல கருத்துக்களை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கொஞ்சம் சாஃப்டா பேசினேன். ஒரு சில பேர்லாம் அடி அடி நடிச்சாங்க. ஜெயம் ரவி யாரோட தொடர்பு இருக்கு தெரியுமா, அவ ஒய்ஃப் யார் தெரியுமான்னு சொல்லி தனுஷ் அண்ணா பதிலாக அந்த இடத்துல வந்து சிவகார்த்திகேயன் எடுத்த போட்டோலாம் போட்டு ஷேர் பண்ணிட்டாங்க. அது மாதிரிலாம் வந்து வக்கரங்கள் நடந்தது. ஸோ இரண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஜெயம் ரவி, அதுக்கப்புறமா ஆர்த்தி அவங்க இருக்காங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இசை புயல் ஏஆர் ரஹ்மான் அவர்கள். ஸோ அவரோட டிவோர்ஸ் அப்படிங்கிறத அதை பற்றி பேசணும்னா அவங்க ஃபேமிலிலேருந்து பல தரப்பட்ட விஷயங்கள் வந்திருக்கு. இருந்தாலும் அவங்களும் செப்பரேஷன்ல தான் இருக்காங்க. இப்படியே அந்த வருஷத்துல நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகி அந்த கல்யாணம் நமக்கு கொடுத்த ஹாப்பினஸை தாண்டி இவங்களோட இந்த பிரிவுன்றது நம்ம எல்லாருக்குமே சோகமாக தான் கொடுத்துருக்கு. ஓகே, சோகத்தை மூட்டை கட்டி அங்கே அனுப்பிச்சிருவோம். இப்போ நம்ம கல்யாண கதைக்கு வருவோம்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறேன்.
இந்த கல்யாண கதையில் இவங்க கல்யாணம் ஆனால் நம்ம சந்தோஷம் அதெல்லாம் தாண்டி ஏன் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் இருந்தது. இதில் நம்பர் 1ல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாக சைதன்யா. இவரை பற்றி ஒன் வேர்டில் சொல்லணும் அப்படின்னா நம்ம சந்தான சொல்கிற டைலாக் தான். இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துடலாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைலாக் தான் நம்ம ஞாபகம் வருது. காரணம் என்ன, நாங்கள் பாட்டு செவனேன்னு சம்பந்தாவே எங்கள் க்ரஷாக வச்சுக்கின்னு ஃபோனில் தூக்கி வால்பேப்பர் வச்சுக்கிட்டு ஜாலியாக சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். சம்மந்தமே இல்லாமல் சம்பந்தம் வந்து கல்யாணம் பண்ணி அதுக்கு பயங்கரமாக ஒரு ஹைப்பு கொடுத்து அதுக்கப்புறம் பயங்கரமாக ஒன்றா வாழ்கிறோம், அவுட்டிங் டேட்டிங்னு பயங்கர ஃபோட்டோஸ் போட்டு அதுக்கப்புறம் எங்கள் டார்லிங் சம்மு வந்து அவர் டைவர்ஸ் பண்ணி சரி அத்தோட சும்மா விட்டாரா. நாங்கள் அதுக்கப்புறம் பொன்னியின் செல்வனில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சோபிதா துலிபாலான்னு ஒரு ஆக்ட்ரஸ், அது பேரே தெரியாமல் நாங்கள்லாம் ஜெயிட் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு அதை பிடிச்சி இவர் கல்யாணம் பண்ணி இப்போ வந்து ரெண்டாவது கல்யாணமாக அவங்கள பண்ணி அவரை லைஃப் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ சமந்தா கல்யாணம் பண்ணும்போது லிட்ரலி எங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா, யோ என்னையா நீ தெலுங்குல தானே இருக்கு, எதுக்கே இங்கே வர அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சரி ஓகே, தெலுங்குல சமந்தா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டார், டிவோர்ஸ் பண்ணிட்டார், திரும்ப எதுக்கு இங்கே சோபிதா கிட்ட வர? அப்போ 90s kids யாருமே வந்து ஒரு ஹீரோயின் மேலே க்ரஷாக இருக்கக்கூடாது, அப்போ அது உங்களுக்கு பிடிக்காது. இது என்ன எனக்கு புரியலை. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா சோபிதா துலிபாலா நாக சைத்தன்யா இவங்களுடைய, அதாவது சோபிதா துலிபாலாவுக்கு இது முதல் கல்யாணமும் நாக சைத்தன்யாவுக்கு இது ரெண்டாவது கல்யாணமாகவும் இருந்தது. இதில் ஆக சிறந்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கல்யாணத்துக்கு அந்த நம்ம நாக சைத்தன்யாவோட அப்பா என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கார் கிஃப்ட் கொடுத்துருக்காரு. அது மிகப்பெரிய வைரல் ஆச்சு. என்ன கிஃப்ட்னு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த கார், 1 கோடியோ 2 கோடிக்கோ பார்த்தீங்கன்னா லக்ஸஸ் கார் கொடுத்துருக்காரு. அவங்க அப்பா ஒரு பையனுக்கு கார் கொடுக்குறலாம் ஒரு கிஃப்டாயா? அவங்க அப்பா ஒரு கார் எடுத்துன்னு வீட்டில் இருந்து ஷூட்டிங் போனார்னா இன்னொரு சும்மா இருக்கிற காரை இவர் எடுத்துட்டு போக போறாரு. என்னமோ அவர் கொடுத்த காரை அவர் மட்டும் தான் யூஸ் பண்ண போற மாதிரி ஒரு கதையெல்லாம் கட்டினாங்க. சரி, முதல் இடத்துல சோபிதா துலிபாலாவும் நம்ம நாக சைத்தன்யாவும் இருக்காங்களா. இரண்டாவது இடத்துல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் சித்தார்த். சரி, சித்தார்த் இந்த 2024 பல விஷயங்களை கடந்து வந்தாரு. நம்மள மாதிரி சுத்தடி, அதாவது நம்மள மாதிரி சுத்தி பாரு அடி 100ன்னு சொல்லி வாங்கின்னு இருந்தாப்புல. குறிப்பா இந்தியன்லாம் பல அடி வாங்கினாப்புல.
Chitra Aravindan, social media.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்மையில் ஒரு பிரஸ் மீட்ல மறுபடியும் வாயை விட்டு மறுபடியும் கொஞ்சம் அடிகள்லாம் வாங்கிட்டு இருந்தாரு. அவருக்கு இந்த வருடத்துல ஒரு நல்ல விஷயமா அமைஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட திருமணம் தான். அவர் யாரை கல்யாணம் பண்ணார் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதித்தி ராவ் அவர்களை கல்யாணம் பண்ணியிருக்காரு. காற்று வெளியிடை, அது மட்டும் இல்லாமல் செக்கச்சிவந்த வானத்தில் நம்ம அரவிந்த் சாமி அவர்களுக்கு கிரஷாக இருப்பாங்கல்ல, அதாவது இரண்டாவது மனைவியா இருப்பாங்கல்ல, அவங்கள தான் நம்ம சித்தார்த் அவர்கள் இரண்டாவது மனைவியா கல்யாணம் பண்ணியிருக்காரு. இது என்னடா சொல்ற, இவங்க எப்பயுமே செகண்ட் ஒய்ஃப் தானா அப்படிங்க கேட்கலாம். அப்படிலாம் கிடையாது, அது படத்துக்கு செகண்ட் ஒய்ஃப், இது ரியல் லைஃப்லேயே செகண்ட் ஒய்ஃப் தான். அப்போ நமக்கு என்ன தோணுச்சுன்னா, அண்ணே சித்தார்த்தனே உங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சானே, அப்போ உங்களுக்கு வயசு 30 இல்லையானே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க. அவருக்கு ஆல்ரெடி ஒரு கல்யாணம் ஆகி அது டிவோர்ஸ் ஆகி அண்ணன் பிளே பாயா ஜாலியா ஒரு பக்கம் சிங்கிள் ரானானே ஜெயில் பரவடான்னு வைப் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கும் அதித்தி ராவுக்கும் எந்த மூலையில இருந்து எங்கிட்ட இருந்து காதல் வந்துச்சுன்னு தெரியல. ரெண்டு பேரும் பல வருடங்களா காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா இல்ல இதுக்கு மேல செட் ஆகாது, நம்ம கரம் பிடித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் அவர்களோட ஃபேமிலி சப்போர்ட்டோட கிட்டத்தட்ட குடும்ப முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டாருன்னு ஒரு வெப்சைட்ல போட்டிருக்காங்க. அப்ப இங்க தமிழ்நாட்டுல இந்தியாவில பாதி பேர் குடும்ப முறைப்படி திருமணம் பண்ணாம ஏலியன் முறைப்படி திருமணம் பண்றாங்க. ஸோ என்னையா மேகசின்ல ஒரு விஷயத்தை படிக்க போனா அதித்தி ராவுக்கும் சித்தார்த்துக்கும் கல்யாணம் எப்போ நடந்துச்சுன்னு டேட்டா படிக்க போனா சித்தார்த் எனும் நடிகர் முதல் முறையில் இந்த படத்தில் இன்ட்ரோ ஆனார், இந்த படம் நடிச்சார், இந்தியன் டூல அவரை போட்டு அடிச்சாங்க.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஏதோ எழுதி கட்டம் கடைசியில் அந்த டேட்டை போட்டிருக்காங்க. அப்போ நமக்கு கடுப்பாயிடுச்சு. அப்போ நம்மளும் வீடியோ இது மாதிரி தான் பண்ணுறோம் போல, இனிமேல் எல்லாத்தையும் கிறிஸ்பாக சொல்லிடுன்னு நினச்சேன். கர்மம் சொல்ல முடியலை, என்ன பண்ணுறது, அது அப்படியே பழகி போச்சு. ஆக மொத்தம் ரெண்டாவது இடத்துல நம்ம அண்ணன் சித்தார்த்தா இருக்காப்புல. அதுக்கப்புறம் அப்படிதாங்க நான் டேட்டு பார்க்க போனேன். போய் பார்த்தா டேட்டே இல்லை, இவங்க ரெண்டு பேரோட பயோகிராஃபி இருக்கு. அடுத்து மூணாவது இடத்துல ஒரு முத்தான கப்புள் இருக்காங்கப்பா. சொல்ல போனால் இவங்க கல்யாணத்தை வந்து ஒரு பிரைவேட் யூடியூப் சேனல் தான் நடத்தி வச்சுருந்தே நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னா, இவங்க கல்யாணத்தை இவங்க வீட்டில் இருக்கவங்க கூட இவ்வளோ ஆரவாரமாக கொண்டாடல. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் ரொம்ப ஆரவாரமாக கொண்டாடினாங்க. மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. சொல்ல போனால் இவங்க வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் மட்டும் தான் கேமரா வச்சு வீடியோ எடுக்கல, மீதி எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வெளில ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இவங்களோட கப்பலை வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லாமே திரும்பி தான் பார்த்தாங்க. இப்படி ஒரு திருமணம், அதை சொல்கிறத விட அந்த மணப்பெண்ணு தான் tamil சினிமாவோட ஹீரோயின். ஆனால் எல்லாரும் பார்த்தது அந்த மணமகனுக்காக தான். ஆளே கொஞ்சம் வித்தியாசமாக ரோமன் ரைட்ஸ் மாதிரி இருப்பார். யார் அப்படின்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. வரலட்சுமி சரத்குமார் மற்றும் நிக்கோலாய் அவர்கள். ஸோ வரலட்சுமி சரத்குமாரை பற்றி நமக்கே தெரியும். அவங்க மீது பல காசிப்ஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நான் ஒரு காதல் வலையில இருக்கேன், நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லி ஒரு போட்டோ ரிலீஸ் பண்றாங்க. யாரா அவருன்னு சொல்லி டக்குன்னு நம்ம ஜூம் பண்ணி பார்க்காம வந்தா இன்னும் ரோமன் ரெயின் செலவு பண்றாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் தெரியுது அவர் வந்து நிக்கோலாய் அப்படிங்கிற ஒருத்தர் இந்த ஆன்டிக் ஷாப்னு சொல்லுவாங்க தெரியுமா, பழம் கால பொருட்களை விற்கக்கூடிய ஒரு தொழில். அது பல கோடி ரூபா வந்து ப்ராஃபிட் வருமா. நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில், அதுக்கப்புறமா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் போயிட்டு இந்த பழங்கால பொருட்களை வந்து 50-100 வேறம் பேசி வாங்குவோம். ஆனால் நிக்கோலாய் வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஆன்டிக் ஷாப்ஸ் இருக்குல்ல, அது பார்த்தீங்க அப்படின்னா பல லட்சம் பல கோடி ரூபா லாபம் கொட்டக்கூடிய ஒரு தொழில். எப்படி தான் பிடிச்சாங்கன்னு தெரியல. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் வரலட்சுமி வந்து தமிழே பேச, இன்னொரு பக்கம் நிக்கோலாய் வந்து இங்கிலீஷ்லேயே பேச, இவங்களுக்குள்ள என்ன எப்படி கம்யூனிகேட் பண்ணிக்குவாங்கன்னே தெரியல. அவர் வந்து ப்ரெஸ் பீப்புள்கிட்டலாம் சாப்பிட்டீங்களே அப்படி கேட்குறாரு. எது சாப்பிட்டீங்களேவா, என்ன அது புது தமிழா இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரத்குமார், இதெல்லாம் விட்டுருங்க. சரி ஓகே, நிக்கோலாய் வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு. இந்த கல்யாணத்தில் நமக்கு என்ன தெரியுமா மிகப்பெரிய ஒரு வித்தியாசமா பார்த்தது, தலைவன் வந்து கல்யாணத்துக்கு மட்டும்தான் அந்த சட்டை போட்டிருந்தாப்புல, பட்டு சட்டை. கல்யாணம் முடிஞ்சோடனே சட்டையை கழட்டிட்டாப்புல. எல்லா இடத்துலையும் முண்டா பெனியன், அக்கல் பெனியன் சொல்லுவோம் தெரியுமா, அப்படி தூக்கினா முடியலாம் தெரியும். அந்த பெனியனை போட்டுக்கின்னு நம்ம ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் வராரு, அந்த பெனியனோட தான் நிற்கிறாரு. சூப்பர் ஸ்டார் போறாரு, அந்த பெனியனோட தான் நிற்கிறாரு. யாரு போனாலும் அந்த பெனியன் தான்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஒருவேளை தலைவன் வந்து ஒர்க் அவுட் பண்ணிருப்பாரா, இல்லை வேற எதுவும் வேலையில இருப்பாரா, இவர் வேற எதுவும் வேலையில் இருக்கும்போது இது டிஸ்டர்ப் பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. எந்த போட்டோல பார்த்தாலுமே அப்படி ஒரு முண்டா பெனியனோட நின்னாரு. ஆக மொத்தம் இந்த 2024 திரும்பி பார்த்தா கப்பல்ல வரலட்சுமி சரத்குமாரும் நிக்கோலாயும் ஒன்று. அதுல நிக்கோலாய்க்கான ஃபேன் பேஸே வந்து இங்கே அதிகமாயிடுச்சு. காரணம் அவரோட வாய்ஸ், அவரோட ஆட்டிடியூடு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிக்கோலாய்க்கு வரலட்சுமி வந்து இரண்டாவது மனைவி. அவர் நிக்கோலாய்க்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ஒரு பெண் மகள், அதாவது ஒரு பெண் குழந்தை ஒன்று இருக்கு. பெண் குழந்தையில பொம்பளை புள்ள ஒன்று இருக்குது. அது ரொம்ப பெரிய ஆளாக இருக்குது. சொல்ல போனால் யார் யாரெல்லாம் வந்து நிக்கோலாய் வரலட்சுமி கல்யாணத்துக்கு போனாங்களோ, நம்மள மாதிரி 90s kids, single, unmarried, youngster யார் யார் போனாலும் எல்லாருக்குமே வந்து நிக்கோலாய் பொண்ணு மேலே ஒரு க்ரஷ். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய வயசுல அப்பா கல்யாணம் பண்றாரு பாருன்ற மாதிரியான ஒரு காசிப்லாம் பேசினாங்க. இப்படியா நிக்கோலாய் அண்ட் வரலட்சுமி சரத்குமார் இந்த 2024 கல்யாணம் பண்ண முக்கியமான கப்பல் ஒரு ஆள். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நம்ம கீர்த்தி சுரேஷ் அவர்கள், அண்ணின்னு சொல்லிடக்கூடாது, அடிச்சு பொழந்துருவாங்க. அவங்க கல்யாணத்துக்கு போய் தான் நம்ம தளபதி அவர்களை வச்சு செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பல பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் சரி, நிறைய தளபதியை பிடிக்காத சினிமா கிரிட்டிக்ஸும் ஒரு பக்கம் செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். கிசு கிசுக்கள் பல பக்கம் இருக்கத்தான் செய்யும். சினிமா நடிகர்கள்லாம் இது சாதாரண ஒரு விஷயம் தான். ஸோ நம்ம அக்கா கீர்த்தி சுரேஷ்க்கும் ஆண்டனி தட்டில் அவர்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. ஆனால் இந்த இவ்வளோ கல்யாணத்துலேயே நமக்கு என்ன வந்து ஒரு விஷயம் அப்படின்னா, பொண்ணு தமிழாக இருக்கிறாங்க, பையன் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸாக இருக்காங்க. நீ என்ன லாங்குவேஜான இருக்கட்டும், பேர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆண்டனி தட்டில், தட்டில் ஆண்டனி அப்படிங்கிற மாதிரி. சரி, ஓகே, இது 15 வருஷம் வேற லவ் பண்ணியிருக்காங்க. அப்போ கீர்த்தி சுரேஷ் எந்த இடத்துலையுமே ஓப்பன் பண்ணது கிடையாது. நான் வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன், நான் லவ் பண்ணுறேன், இந்த 15 வருஷம் ஓப்பனே பண்ணது கிடையாது. ஆனால் இப்போ அவங்களை கல்யாணம் பண்ணும்போது நான் 15 வருஷமா நான் லவ் பண்ணேன், இது வந்து ஒரு மனிதர் காதல் அல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நம்ம கீர்த்தி சுரேஷ் அக்கா வந்து கடைசியாக கல்யாணம் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறது, 90s கிட்ஸோட அந்த ஃபேவரட்டான க்ரஷ் பட்டியலேருந்து அவங்க பேரை அப்படியே இன்ட்டு போட்டு தொடச்சி விட வேண்டியதான்.
அழிச்சிடவா? அழிச்சு தொலைகிறேன். அழிச்சாச்சுப்பா.
அவங்களோட கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா tamil சினிமாலேருந்து பல பிரபலங்கள் போயிருந்தாங்க, பல பேர் வாழ்த்திட்டு வந்தாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கீர்த்தி சுரேஷ் அவர்களுக்கு கல்யாணம் ஆனதில் most of the 90s kids feel தான் பண்ணுறாங்கன்றதும் நிறைய பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் எங்கடா ஃபீல் பண்ணோம், நீ பாத்தியாடா ஹேரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ல திட்டீங்க, அதுவும் எனக்கு தெரியும். ஸோ கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் யார் யாருக்கெல்லாம் வியப்பாக இருந்தது, இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த கிசு கிசை யார் யார் நம்புறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. ஒரே ஒரு படம் நடிச்சு எப்பறம் ஓவர் நைட்டில் ஃபேமஸ் ஆகிறது அப்படிங்கிற ஒரே சீக்கிரட் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ஹீரோயின் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகா ஆகாஷ். என்னை நோக்கி பாயும் தோட்டா அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சாங்க. சொல்ல போனால் தனுஷ் அவர்களோட மறக்க முடியாத ஒரு படம் சொல்லலாம். மேகா ஆகாஷோட ஃபேன்ஸுகள்லாம் தியேட்டரில் போய் கதறி கதறி அழுத படங்கள் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு படம் தான் என்னை நோக்கி பாயும் தோட்டா. தோட்டா பாஞ்சுதோ இல்லையோ தனுஷ் பஞ்சார் நான் சொல்லலை, நிறைய சினிமா விமர்சகர்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு படமா இருந்தது. அதுக்கப்புறம் மேகா ஆகாஷ் எவ்வளோ கம்பேக் கொடுக்குற எவ்வளோ படங்கள் பண்ணாலுமே அது வந்து அந்த அளவுக்கான ஒரு இம்பாக்ட் கொடுக்கல. சரி, மேகா ஆகாஷ் வந்து நிறைய பேரோட க்ரஷாகவும் நிறைய பேரோட வால்பேப்பராகவும் இருந்த காலகட்டங்களில் தான் குறுக்க நம்ம அண்ணன் ஆகாஷ்னு ஒருத்தர் வந்து, அதான் விஷ்ணுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்துட்டாப்புல. விஷ்ணு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, அதான் இப்போ வந்து காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இருக்கார், முன்னாள் தமிழ்நாடு தமிழ் மாநில காங்கிரஸோட தலைவராக இருக்கக்கூடிய நம்ம திருநாவுக்கரசு அவர்கள், அவரோட இரண்டாவது மகன் தான் நம்ம விஷ்ணு. ஸோ மூத்த மகன் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்.டி. ராமச்சந்திரன் அவர்கள். அவர் வந்து அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏ. அவங்க தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பாரஞ்சித் ரேடியா இருந்திருக்காரு. இப்போ சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன். அவருக்கும் மேகா ஆகாஷ் அவர்களுக்கும் காதல் பூத்து மலர்ந்து அதுக்கப்புறம் திருமணத்தில் போய் முடிஞ்சிருச்சு. சொல்லப்போனால் பயங்கர தடபுடலாக நடந்த ஒரு திருமணமாக இருந்தது மேகா ஆகாஷ் மற்றும் விஷ்ணு அவர்களோட திருமணம். பல்வேறு இயக்குநர்களும் பல்வேறு சினிமா பிரபலங்களும் மற்றும் அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்ட ஒரு திருமணமாக இருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயராம் அவர்களோட மகனான காளிதாஸ். காளிதாஸ் உனக்கு இப்போதான் ஏன் கல்யாணமான்ற மாதிரி பல பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவர் பார்க்க ரொம்ப யங்ஸ்டராகவே இருப்பார். அதாவது ஒரு எப்படி சொல்றது, கல்யாண வயசு வந்த கல்யாண ஏஜ் இருக்கக்கூடிய மெச்சூர்டான பர்சனாகவே அவர் தெரிய மாட்டார். ஆனால் அவருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா தாரணி காளிங்கராயர் அப்படிங்கிற ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த காளிங்கராயர் அப்படின்னு கேட்டோன்னே உங்களுக்குலாம் எங்கேயும் ஞாபகம் வருதா? மஜா படத்துல நம்ம ராயர் ஐயான்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் பேர் தான் நமக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆனா ரொம்ப சிம்பிளா ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஃபன் ஓரியன்டான ஒரு கல்யாண நிகழ்வாக தான் இருந்தது அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது. ஸோ காளிதாஸ் ஜெயராம், அதுக்கப்புறம் தாரணி காளிங்கராயர் அப்படிங்கிறவங்க தான் இந்த 2024 கல்யாணம் செய்த கப்புள் வரிசையில் அடுத்த இடத்துல இருக்கிறாங்க. மொட்டை மாடியில் ஒரே ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி ஓவரால் தமிழ்நாடு பாய்ஸையுமே பித்து பிடிச்சி சுத்த வச்ச ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யா பாண்டியன். அதுக்கப்புறமா அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண ரியாலிட்டி ஷோலாம் ஆ ஓவான் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. தலைவி அவசரப்பட்டு பிக் பாஸ்னு ஒன்று போய் அவங்களோட மார்க்கெட்டே ஒரு பக்கம் இழந்து அதுக்கப்புறம் ரியாலிட்டி ஷோக்கு வர முடியாமல் போய் ரம்யா பாண்டியன் நிறைய பேர்கள்லாம் வாங்கி அப்படி இப்படி ரம்யா பாண்டியன் காணாமல் போயிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களோட ஃபோட்டோ ஷூட்டுக்காக வெயிட் பண்ண யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே அவங்க எப்படா அதுக்கப்புறம் வெயிட் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் அவங்க ஃபோட்டோ ஷூட்லாம் போடலை. எதுக்காக ஃபோட்டோ போட்டீங்க? ஃபேமஸ் ஆகணும்னு. இப்போ என் ஃபோட்டோ போடுறதுல அதான் ஃபேமஸ் ஆயிட்டேனே அப்படிங்கிற மாதிரியான மீம்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்படியாப்பட்ட ரம்யா பாண்டியன் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி ஷோவில் வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு குக்கிங்ல இருக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி கார்டன் சொல்லுவோம் தெரியுமா, டெரஸ் கார்டன், டெரஸ் கார்டனில் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சம்பந்தமே எல்லாம் எப்படி சொல்றது, திரும்ப வந்து ஃப்ரீக் ஜிம் ஃப்ரீக்காக இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி இதெல்லாம் வேணாம், நம்ம வந்து யோகாவுக்கு போயிடுவோம்னு சொல்லி தலைவி ஒரு பக்கம் யோகாவுக்கு போயிட்டாங்க. சரி யோகா கிளாஸ்ல எடுத்த போட்டா போடுங்க, அதையாச்சும் பார்க்குறோம்டா அப்படின்னு இருக்கும். வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லை, ஏ கஞ்சியாச்சும் ஊத்துரி வெண்ணமாவளே பசிக்குது அப்படின்னு வரல, அது மாதிரி யோகா போட்டாவாச்சும் போடுங்க அப்படின்ற இடத்துக்கு நம்ம பையில வந்துட்டாங்க. யோகா போடலாம் போட மாட்டேன், யோகா மாஸ்டரோட லவ் பண்ற போட்டோ வேணா நான் போடுறேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கமிட் ஆயிட்டாங்க. கடைசியா ரம்யா பாண்டியனும் கல்யாணம் ஆயிடுச்சு. தூள் படத்துல ஒரு சீன் ஒன்று இருக்கும், நம்ம விவேக் அவர்களுக்கு நெஞ்சில டமால்னு பலூன் வெடிக்கும். அது மாதிரி ரம்யா பாண்டியனோட ஃபேன்ஸ் பாதி பேருக்கு வந்து அவங்களோட திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே நெஞ்சில பலூன் வெடிச்சிருச்சு அப்படிங்கிறதான் வந்து உண்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது உண்மை நீ பாத்தியாட நிறைய பேர் என்ன வந்து திட்டுவீங்க, அதுவும் கரெக்டு தான். சரி ஓகே, நிறைய பேருக்கு அது மாதிரி பலூன் வெடிச்சிருச்சு, நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுவோமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் கீர்த்தி பாண்டியனுக்கும் அசோக் செல்வன் அவர்களுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. அதை எல்லா மீடியாவுமே ஆகா ஓகோன்னு செலிப்ரேட் பண்ணாங்க. நிறைய பேர் ஸ்டோரி போட்டாங்க, ஸ்டேட்டஸ் போட்டாங்க. என்னமோ தன்னோட அக்காவுக்கு தன்னோட அண்ணனுக்கு கல்யாணம் ஆன மாதிரியெல்லாம் வந்து ஃபீல் பண்ணி பயங்கரமாக ஸ்டேட்டஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ரம்யா பாண்டியனுக்கு யாரும் அப்படி போடலை அப்படிங்கிறதான் இருக்கிறதுலே சோகமான ஒரு விஷயம். அவங்களோட கல்யாணத்தை அவங்க ஃபேமிலியோட அவங்க தனியாக வைப் பண்ணிக்கிட்டு ஜாலியாக, சொல்லப்போனால் தமிழ்நாட்டு தமிழ் முறைப்படி கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த லவல் தவான் அவங்களோட முறைப்படி அங்கே கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே ரிசப்ஷன் வச்சு இங்கே அதுக்கு மாதிரியான ஒரு சின்ன சின்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. அதுக்கப்புறம் நிறைய சினிமா பிரபலங்கள், பிரஸ் பீப்புள்ஸ், மீடியா எல்லாமே போய் கலந்துக்கிட்டோம். அதுவும் இல்லைன்னு சொல்ல தடபுடலாக விருந்து கவனிப்பெல்லாம் இருந்தது, அதுவும் நல்லா இருந்தது. ஆனாலுமே எல்லாருக்கும் ஒரு சின்ன ஃபீலிங் என்ன பண்ணால், அப்போ இனிமேல் ஃபோட்டோ போட மாட்டீங்களா ரம்யா கிருஷ்ணன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏக்கத்தோட தான் இருந்தாங்க. இப்படியா இந்த 2024 பல சினிமா பிரபலங்கள் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதுல நோட்டிசபிளா இருந்த பர்சன்ஸ் இவங்க மட்டும்தான். நாக சைதன்யா, அதுக்கப்புறம் சோபிதா துலிபாலா இவங்களோட இரண்டாவது திருமணமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சித்தார்த்து, அதுக்கப்புறமா நம்ம அதித்தி ராவ் இவங்களோட திருமணமா இருக்கட்டும், நம்ம வரலட்சுமி, அதுக்கப்புறமா நிக்கோலாய், இப்போ நம்ம காளிதாஸ் அவர்களும் தாரணி காளிங்கராயர் அவர்களும், அதுக்கப்புறமா ரம்யா பாண்டியன் அவர்கள், லோவல் தவான் அவர்கள். இதுக்கப்புறம் இந்த லிஸ்ட்ல யாரப்பா விட்டேன் அப்படின்னு பார்த்தா நம்ம கீர்த்தி சுரேஷ், ஆண்டனி தட்டில். இப்படியே இவங்களோட திருமணத்துல யாரோட திருமணம் உங்களை வந்து ஓகே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இவங்களுக்கு கல்யாணம் ஆனா என்ன, ஆவலனா என்னடா என்ன நீ மூடின்னு வேலையை பாருன்னு உங்க யாருக்கு தோணுதோ அதே வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே நான் ஏற்றுக்குவேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை. இந்த 2024லயாச்சும் எனக்கு கல்யாணம் ஆயிரும்னு நினைச்சேன், ஆனால் இன்னும் ஆவலடா தம்பி, என்னடா பண்றது, அடுத்த வருஷமாவது ஆயிரும்டா அப்படிங்கிற மாதிரி யார் யாரெல்லாம் வந்து கோவத்திலையும் சோகத்திலையும் ஏக்கத்திலையும் நீங்களும் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. 90s கிட்ஸ்க்கு கல்யாணம் ஆகாம இருக்கு, 2K kids பாதி பேர் கல்யாணம் ஆகி போயிட்டு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓவரால் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.